ஸ்மெயிலியக்கா, கஷ்டமா இருந்தனா சொல்லுங்கக்கா, ஆள் போட்டு செஞ்சுக்கிடுவோம்.
ஏட்டி மல்லிக்குட்டி, நம்ம வீட்டு வேலையை செய்யறதுக்கு எதுக்குட்டி ஆள் போடணும்? அதெல்லாம் நம்மளே செஞ்சுக்கலாம்.
ஆ சரிக்கா.
ஆமா, என்ன இன்னைக்கு திடீர்னு மழை பெய்யுது?
ஏக்கா, இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு மழை இருக்குன்னு செய்தியில சொன்னான்.
அப்படியா?
ஆமாக்கா, இனி மழை காலம்தான்.
சரி சரி, பெய்யட்டு. வெயில் அடிச்சு அடிச்சு பூமியெல்லாம் வெந்து போய் கிடக்கு.
ஆமாக்கா ஆமாக்கா, ஆனா ரொம்ப பெய்யாம கொஞ்சம் மிதமா பெஞ்சா நல்லா இருக்கும்.
ஏன் டீ?
இல்லக்கா, நிறைய மழை வந்துன்னா ஊருக்குள்ள தண்ணி வந்துரும்ல, அதான் சொன்னேன்.
மழை பெஞ்சாலும் குத்தம், பெய்யாட்டியும் குத்தம்.
இந்த கோழி எங்க தான் பயணம் போகுமோ தெரியல. ராத்திரி அடை எதுக்கும் வரல. தீனி மட்டும் இங்க தின்னுட்டு முட்டையை பூரா எங்கேயோ போய் விட்டுட்டு விட்டுட்டு வருது. இன்னைக்கு வரட்டு, கையில் அமுட்டுச்சுன்னா கெட்டி போட்டுறணும். ஏம்மா சந்திரு, வேலைக்கு கிளம்பிட்டியம்மா? ஆமாம்மா. இம்மா மழை தூர்னாப்புல இருக்கே, நீ வேலைக்கு போகணுமாக்கும்? கொஞ்சமா தானம்மா தூருது, நான் போயிருவேன். ஆ சரிம்மா. சந்திரு, வேலைக்கு கிளம்பிட்டியாக்கும்? ஆமாக்கா. ஆமா ஏட்டி, நீ என்ன வெளியே இருந்து வாரா? நீ என்ன தூங்கிட்டு இருக்கான்னு நான் நினைச்சேன். நீ என்னடானா வெளியே இருந்து வாரா? நான் எங்கம்மா வீட்டுல இருந்தேன், உள்ள இருந்து வர்றதுக்கு. என்னது வீட்டுல இல்லையா? ஆமாம்மா. ஏட்டி சயம்பு, என்ன சொல்றா? ஏம்மா நைட்டு ரெண்டு பேரும் அப்படியே நடந்து போனோமா, பக்கத்துல கோயில்ல அப்படியே இருந்துட்டோம். என்னது கோயில்ல இருந்தியா? இக்கா, அப்ப நீ ராத்திரி பூரணி கூட இல்லையோ? இல்லட்டி, கோயில்ல தான் இருந்தோம். ஏட்டி, வீட்டுல இல்லைன்னா சொல்ல தெரியாதோ? பக்கத்துல தானம்மா, அதான் எதுவும் சொல்லல. இந்த பிள்ளை வாழ்க்கையை நினைச்சு ஒரே மனசுக்கு கஷ்டமா இருந்து அதான் அப்படியே அங்கனே உட்காந்துட்டோம். உட்காந்தா சரிட்டி, வீட்டுக்கு வரேன் வரலன்னு ஏதாவது சொல்லணுமா இல்லையா? வயசுக்கு வந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு உனக்கு என்ன கோயில்ல இருக்க வேண்டியிருக்கு? அப்ப ராத்திரி அவ சாப்பிட்டாலும் சாப்பிடலையே தெரியலையே. சந்திரு, நீ ஒரு எட்டு போய் பாருமா, சாப்பிட்டாலான்னு கூட தெரியல. ஆ நான் போய் பாக்கேம்மா. கொஞ்சம் மட்டும் பொறுப்போட இருட்டி, மனசுக்கு கஷ்டமா இருக்கேன்னு தான் கோயில்ல உட்காந்துட்டேம்மா. என்ன இவ்வளவு நேரம் தூங்க மாட்டாளே? ராத்திரி அவ்வளவு தூரம் எடுத்து சொல்லியும் ஒரு இட்லி கூட சாப்பிடல. பூரணி, பூரணி, என்ன இது வாயெல்லாம் நிறைய இருக்கு? ஐயோ பூரணி, ஐயோ எம்மா, என்னாச்சு சந்திரி? பூரணி, பூரணி எந்திரிட்டி, என்ன காரியம் பண்ணிட்ட? என்னாச்சு சந்திரு, எதுக்கு இப்படி கத்துனா? பூரணியா என்ன தூங்கிட்டு இருக்கா? எம்மா பூரணி வாயெல்லாம் ஒரே நுரையா இருக்குமா, விஷத்தை குடிச்சிட்டாமா. எம்மாடி என்ன சொல்ற? ஐயோ கடவுளே, நான் எது நடக்க கூடாதுன்னு பயந்தனோ அது நடந்துட்டே. அட கடவுளே, என் குடும்பத்துக்கு இப்படி ஒரு நிலைமை வரணும், இதுக்கு பயந்து பயந்து தானே இருந்தேன். இந்த பிள்ளை இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டே. என்னாச்சு சந்திரு, எதுக்கு அப்படி கத்துன? பூரணி என்னமா எந்திரிக்கல? எம்மாடி சொயம்பு, உன் மனச தடமாக்கிக்கம்மா. உன் மகா இப்படி பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. என்னம்மா சொல்றா? பூரணி விஷத்தை குடிச்சிட்டாக்கா, வாயெல்லாம் நுர நுறையா இருக்கு. என்ன சொல்றாட்டி? பூரணி, ஏட்டி பூரணி எந்திரிமா. கடவுளே, நான் என்ன செய்வேன்? இந்த பிள்ளை இப்படி ஒரு முடிவு எடுக்கணும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலையே. என் உலகமே அழிஞ்ச மாதிரி இருக்குதே.
இம்மடி சென்று முத்துவை போய் கூட்டிட்டு வாமா. அந்த போறேம்மா. இந்த பிள்ளை இப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிருந்தா ராத்திரி கோயிலுக்கு போகாம இவ கூடயே இருந்திருப்பேனே. நான் இருந்தும் என் பிள்ளைய கவனிக்காம விட்டுட்டேனே. எம்மா பூரணி, என் முத்து, இளமுத்து, இளமுத்து எந்திரில.
எம்மா என்னாச்சுமா?
ஐயா
எம்மா எதுக்கு அழுவுறீங்க?
ஐயா பூரணி,
பூரணிக்கு என்னம்மாச்சு?
நீ வாயா கொஞ்சம்.
எம்மா என்னன்னு அழாம சொல்லுங்கம்மா.
நீ வந்து பூரணிய பாறையா, வாயா.
என்னன்னு சொல்லுங்கம்மா, ஒரே பதட்டமா இருக்கு.
ஐயா அவ என்ன காரியம் பண்ணிருக்கான்னு வந்து பாறையா.
பூரணிக்கு என்னாச்சு? ஏன் எல்லாரும் அழுறீங்க?
உங்க அக்கா விஷத்தை குடிச்சிட்டாயா.
பூரணி, பூரணி,
கொடி சொந்தம் ஒண்ணு தொலைஞ்சு போனதே.
இப்படி அவசரப்பட்டுட்டியா பூரணி? உன் காதல் தான் பெருசுன்னு விஷத்தை குடிச்சு காட்டிட்டியா?
எவனோ ஒருத்தனுக்காக விஷத்தை குடிச்சு இப்படி எங்களை விட்டு போயிட்டியே. இத பாக்கக்கு தான் நான் உயிரோட இருந்தேனா கடவுளே. நான் என்ன பாவம் செஞ்சனோ தெரியல, என் குடும்பம் இப்படி சீரழியுது.
என்னாச்சு? ஒரே அழுகு சத்தமா இருக்கு.
எங்க நம்ம பூரணி நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
என்னம்மா சொல்ற?
ஆமாங்க, பாவி பிள்ளை விஷத்தை குடிச்சிட்டுங்க.
எம்மடி பூரணி, ஐயோ என் கொலை விளக்கு இப்படி சாஞ்சு கிடக்கே. என் கொலை தெய்வமே, இந்த கையாலாதவன அப்பனை வச்சுட்டு ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு போய் சேர்ந்துட்டியா? நான் இது வரைக்கும் உனக்கு ஒண்ணுமே செய்யல, கடைசியா காரியம் அது செய்யணும் எனக்கு முந்தி போயிட்டியம்மா. எம்மடி மூச்சுக்கு முன்னூறு தடவை அப்பா அப்பான்னு கூப்பிடுவிய, இப்போ ஒரே ஒரு தடவை அப்பான்னு கூப்பிடுமா, எனக்கு அது போதும். நீ இந்த அளவுக்கு அந்த பையனை காதலிக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா அந்த பையன் கையில காலில் விழுந்தாது உன்னைய கட்டி வச்சிருப்பேனே. என்ன இப்படி நடப்பணமா ஆக்கிட்டு போயிட்டியம்மா.
இக்க வர ஒன்னாம் தேதியில இருந்து பால் விலை ஏறுது பத்துடுங்க. ஏட்டி பஞ்சவர்ணம் என்ன திடீர்னு? ஆமாக்க, எல்லாரும் விலையை ஏத்திட்டாவ, விலைவாசி எல்லாம் உயருது பத்தியலா. எவ்வளவு ஏத்திருக்கா? முன்னாடி கால் லிட்டர் பால் பதினோரு ரூபா இல்லக்கா, இனி பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா. அடேங்கப்பா, இவ்வளவு உயர்த்திட்டியா? ஒரு ரூபா ஐம்பது பைசால என்னக்கா வந்துட போகுது? டி கால் லிட்டர் பாலுக்கு ஒரு ரூபா ஐம்பது பைசானா அரை லிட்டர் பாலுக்கு மூணு ரூபா ஆயிட்டல டி. ஆமாக்கா, எல்லாரும் விலையை ஒய்த்துட்டாவ பத்தியலா. நான் மட்டும் குறைச்சு கொடுத்தேன்னா அவரை எல்லாரும் சண்டைக்கு வருவாவ. அதாக்கா நானும் விலையை ஒய்த்துட்டேன். உங்களுக்கே தெரியலக்கா, பாலுல எல்லாம் தண்ணிலாம் கலக்க மாட்டேன். நீங்க நம்பி வாங்கலாம்க்கா. அது தெரியும் டி, அதனால தானே வாங்கிட்டு வாங்கிட்டு இருக்கோம். சரிக்கா, மழை வேற சாரில் அடிச்சுட்டு கிடக்கு. அதிக மழை வரம்தி இன்னொரு நாலு வீட்டுக்கு பால் ஊத்தோன் இருக்கு. நான் போயிட்டு வரேன். ஆ சரி டி.
இக்கா, ஏதோ ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்ட மாதிரி இருக்குல்ல?
ஏட்டி அது ஏதோ மெயின் ரோட்ல போவோம்.
இல்லக்க, ஊருக்குள்ள தான் அந்த மாதிரி இருக்கு. மெயின் ரோட்ல போனா இவ்வளவு சத்தம் கேட்காதே.
ஏட்டி மல்லிக்குட்டி. ஆமாட்டி.
என்னன்னு தெரியலையே.
ஏட்டி யாருக்காட்ட பிரசவ வலி வந்திருக்கோம் டி, அதான் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணியிருப்பாவ.
அப்படியா?
ஆமாட்டி, வேற ஒன்றும் இருக்காது.
இருந்தாலும் இந்த ஆம்புலன்ஸ் சத்தத்தை கேட்கச்சுல மனசுக்கு ஒரு பதட்டமாவே இருக்குக்க.
ஏட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்படாத.
ஆ சரிக்க.
மழை அதிகமாக வரமுந்தி கூட்டி எடுத்துருவோம் டி. பிறகு தண்ணி பட்டுச்சுன்னா கொண்டு போச்சுல வடிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஆ சரிக்க. என்ன இது, ஆம்புலன்ஸ் ஊருக்குள்ள அந்த மாதிரி இருக்கு. அடி ஆத்தி, யாருக்கு என்னாச்சோ தெரியலையே. என்னது இது, நம்ம தெருவுக்குள்ள வருது?
பாட்டி, இங்க முத்துப்பாண்டி வீடு எங்க இருக்கு?
முத்துப்பாண்டி வீடா? அட நம்ம சீத்தலட்சுமி வீடு. யாருக்கு என்னாச்சு தம்பி?
கொஞ்சம் வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க பாட்டி, அவசரம்.
ஐயா நேரா போனா ஒரு முக்கு வரும், அதுல வளைஞ்சு மூணாவது வீடு. முன்னாடி ஒரு கைத்து கட்டில போட்டிருப்பாவ.
ஆ சரிங்க பாட்டி, ரொம்ப நன்றி. அண்ணே வண்டி எடுங்க.
கடவுளே, யாருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஒருவேளை சீதாலட்சுமிக்கு உடம்புக்கு ஏதாவது முடியலையோ? இருந்தாலும் இருக்குங்க, காலையில எப்பயும் பால் வாங்குறதுக்கு வந்துருவாவ, இன்னைக்கு இன்னும் வரல. ஐயோ மழை காலம் வேற, எதுவும் குளிர் குளிர் இழுத்து வச்சுக்கிட்டே இருந்தா தெரியலையே. இப்படி நமக்குள்ளேயே பேசிக்கிட்டதுக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஆமா ஆமா, அதுவும் சரிதான்.
என்ன இது, ஒரு நாளே இல்லாமல் ஊருக்குள்ள ஆம்புலன்ஸ் சத்தம் கேக்கு, யார் வீட்டுக்குன்னு தெரியலையே. கடவுளை, யாருக்கும் எதுவும் ஆயிருக்க கூடாது.
மீனாட்சி, என்னம்மா ஒரே ஆம்புலன்ஸ் சத்தமா இருக்கு?
ஆமாங்க, அதை நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். வடக்கு தெரு நேராக தான் போகுது. தரவு சீத்தா வச்சு மட்டும் கேட்டால் விவரம் தெரியும். யாருக்கும் எதுவும் ஆயிருக்க கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுமா.
ஒன்றும் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும். இந்த ஆம்புலன்ஸ் சத்தத்தை கேட்டாலே மனசுலாம் ஒரு மாதிரி படபடன்னு வருது. அப்புறமா சீதா லட்சுமிட்ட கேட்டால் தெரியும்.
அம்மா
வாலி,
என்னம்மா ஒரே ஆம்புலன்ஸ் சத்தமா கேட்டுச்சு?
அத பத்தி தான் நாங்களும் பேசிட்டு இருக்கோம் அல்லி. வடக்கு தெரு நேரா தான் போகுது.
ஆமாப்பா.
இம்மாடி உன் அத்தைக்கு ஃபோன் பண்ணி கேளு, அங்கே யாருக்கு என்னாச்சுன்னு.
ஆ சரிங்கம்மா. அம்மா அத்தை போன் எடுக்க மாட்டேங்காங்களே.
இன்னொரு தடவை கூட்டு பாருமா.
ஆ சரிங்கப்பா. ஹலோ அத்தை.
ஹலோ அல்லி.
ஆமாம்மா, அத்தை இல்லையா?
எல்லாரும் இங்கதான் இருக்கோம் அல்லி.
ஏமாம்மா குரல் ஒரு மாதிரி இருக்கு?
ஒண்ணு இல்லம்மா.
மாமா அது வந்து நம்ம தெருவுக்கு நிறைய ஏதோ ஒரு ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டுச்சு, அதான் என்னாச்சுன்னு கேட்கலான்னு ஃபோன் பண்ணேன்.
அது வந்து நான் எப்படி சொல்லுவேன், நம்ம பூரணி.
ஐயோ மாமா, எதுக்கு அழுகுறீங்க? என்னது அழுகுறானா? என்னாச்சு மாமா? அழுகாம சொல்லுங்க, அப்பதானே எனக்கு என்னன்னு தெரியும்.
அல்லி, நீ உடனே கிளம்பி பெரிய ஆஸ்பத்திரிக்கு வந்துரு.
ஐயோ மாமா, யாருக்கு என்னாச்சு?
நீ அங்க வாமா, மத்ததெல்லாம் நான் அங்க வச்சு சொல்றேன்.
ஐயோ மீனாட்சி அம்மா, மாமா அழுது அழுது பேசுறாங்க, யாருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. அப்போ ஆம்புலன்ஸ் உங்க வீட்டுக்கு தான் போயிருக்கா? அட கடவுளே, சீதாலட்சுமிக்கு என்னாச்சு?
மீனாட்சி, சீதாலட்சுமி அக்காக்கெல்லாம் ஒன்னா இருக்காது. நீ சும்மா எதையும் போட்டு மனசு வருத்திக்கிடாத.
அப்போ ஒண்ணும் இல்லாம எதுக்குங்க ஆம்புலன்ஸ் வந்திருக்கு? மீனாட்சி அம்மா, நான் உடனே பெரிய ஆஸ்பத்திரிக்கு போறேன். அங்க போயிட்டு என்ன ஏதுன்னு தகவல் உங்களுக்கு சொல்றேன். இரு அல்லி, நானும் வரேன். வேண்டாம்மா, நீங்க இன்னும் காலையில ஒண்ணும் கூட சாப்பிடல, சாப்பிட்டுட்டு சுகர் மாத்திரை போடுங்க. நான் அங்க போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன். சரிம்மா, மறக்காம ஃபோன் பண்ணு. ஆ சரிங்கம்மா.